அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இவ்வுலகில் தோன்றிய இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக் நாட்டில் வாழ்ந்தார்கள். அவர்களின் சரிதையை அறிந்து கொள்வதன் மூலம் ஈமானை அறிந்து கொள்ளலாம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய இறைத்தூதராக அனுப்பி வைத்தான். படைப்புகளை வணங்கக்கூடாது, படைத்தவனாகிய அல்லாஹ்வை மட்டும்தான் மனிதர்கள் வணங்க வேண்டும் என்று மக்களுக்கு போதித்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் ஆசர் என்பதாகும். அவரோ சிலைகளை செதுக்கக்கூடிய சிற்பியாகவும் சிலை வணக்கம் செய்பவராகவும் இருந்து வந்தார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் தந்தைக்கு ஓர் இறைவனாகிய அல்லாஹை குறித்து உபதேசித்தார்கள். ஆனால் அவரோ அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடம் அல்லாஹுவை இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏகத்துவ அழைப்பை விடுத்து கொண்டே இருந்தார்கள். மக்களில் சிலர் ஏற்றுக்கொண்டும் பலர் மறுத்து கொண்டும் இருந்தார்கள். இந்நிலையில் அந்நாட்டின் அரசனாக இருந்த நம்ரூத் என்பவன் காலங்காலமாக வணங்கி வந்த தெய்வங்களை விட்டுவிட்டு அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று மக்களிடம் இப்ராஹிம் போதிக்கிறாரே என்று கோபமடைந்து நபி அவர்களுக்கு தண்டனை கொடுக்க ஒரு அறிவிப்பு செய்தான். அதாவது ஒரு பெரிய நெருப்பு குண்டம் வளர்த்து அதில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போட வேண்டும் என்பது ந நம்ரூத் என்ற அரசனின் திட்டமாக இருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தண்டனை நிறைவேற்ற ஒரு ஒரு நாளை குறித்து அதனை மக்களிடம் அறிவித்தான். ஏனெனில் நம்ரூத் நெருப்பை வணங்கக்கூடியவனாக இருந்தான். ஆகையால் தான் வணங்கும் நெருப்புக்கே தன்னை எதிர்த்து பேசிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரையாக்க நாடினான். அரசனின் உத்தரவுக்கேற்ப மிகப்பெரிய பள்ளம் தோண்டப்பட்டது. அது பிறகு அதில் பல மாதங்கள் தீ வளர்க்கப்பட்டது. அப்பள்ளத்தின் மீது பறவைகள் பறந்தால் அவைகள் யாவும் தீயினால் எரிந்துவிடும். அந்த அளவு உயரத்திற்கு பெரும் நெருப்பு வளர்க்கப்பட்டது. அப்பள்ளத்திற்கு அருகில் யாரும் செல்ல முடியாததால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூரத்தில் இருந்து அப்பள்ளத்தில் தூக்கி போடுவதற்காக ஒரு கருவி செய்யப்பட்டது. அதில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். நம்ரூத் அரசன் குறித்த நாளும் வந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி நெருப்பு குண்டத்தில் போடுவதை பார்ப்பதற்காக அந்நாட்டின் மக்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருந்தார்கள். நம்ரூத் என்ற அரசன் முன்னிலையாக அமர்ந்திருந்தான். இன்னும் சிறிது நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டு விடுவார்கள். இத்தகைய இக்கட்டான சூழ்நிலையிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் வானவர்களை அனுப்பி வைத்தான். தொடரும் இந்த பயணம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பார்ட் டூ பார்க்கறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.